ரொம்ப ஜாலியா இருக்கும்.
உங்க நான் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல. ஆமா, ஆ பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியலையா?
ஆஹா, நீ பாடிய
கொஞ்சம் தள்ளி நிப்பீங்களா?
அதுக்கு என்னண்ணே பண்றது, இடம் இல்லனே.
இடம் இல்லை, அவங்களும் பார்த்துக்கிட்டு தான் நிற்கிறாங்க. சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல?
வாங்க வாங்க வாங்க.
ஆமா மாமா நல்லா இருக்கீங்கல்ல? ரொம்ப சந்தோஷம். நான் வாழ்ந்தா யாரோட தெரியுமா வாழணும்னு ஆசைப்படுறேன்?
யாரோடம்மா?
ஆல்ரவுண்டுக்காரோட தான் வாழ ஆசைப்படுறேன்.
ஆல்ரவுண்டுக்காரா?
ஆ
நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே.
வேற ஒன்றும் இல்லை, சங்கத்தில் அது சும்மா தான், சங்கத்தில் சும்மா தான் சுற்றிக்கிட்டு திரியிறாப்புல.
நான் தான் வாயில.
ஆமாம், அவங்களுக்கு சொன்னோன்னா பட்டாம்பூச்சி பறக்குமே. ஆ அவரை சந்தோஷப்படுத்துறேன், வேற ஒன்றும் இல்லை.
உங்க காதல் நல்லாவே இருக்காது, நாசமா போகும்.
விளங்குமா இப்படி சொன்னா விளங்குமா? ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா
ஏ ஆத்தோரமா வாரியா
நான் பார்த்தா பக்கமனே
போறியா,
அக்கா பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கலாம். ஏ
ஏ ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா,
அவரம்பு வகை எல்லாம கொல்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தத்து தவிப்பதுக்கு. அவரம்பு வகை அல்லாம கொல்லாம
அள்ளாம கிள்ளாம அணைக்க துடிச்சிருக்கு,
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தத்து தவிப்பது.
தவிச்சு தனிச்சிருக்கு.
தொட்ட மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நெஞ்ச நினப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா, மலை தோளுல தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏ ஆத்தா தோரமா வாரியா.
ஏ ஆத்தா ஆத்தோரமா
போடுறா.
ராணி, என்னம்மா உன் லவ்வர் இந்த அடி அடிக்கிறாரு?
என்னண்ணே? அதனால தான் அந்த ஆளை சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, உன்னை பார்க்க அப்படியே வெக்க எச்சி ஊறுது.
ஆ, அன்னைக்கெல்லாம் செவத்தை விழுந்து நக்கிக்கிட்டு கிடக்குறாப்புல.
செவுத்த இழக்கிறாப்புல.
ஐயோ அவரம்பு வகை
அவ ரொம்ப வகை அள்ளாம கிள்ளாம அணக்க துடைச்சிருக்க
மொகர கட்டைய பாரு. உன்னை நான் கட்டிக்கிறேன் தானே சொன்னேன், அதுக்கே உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க மூஞ்ச சிரிச்சுக்கிட்டு உட்காந்து வாசி. ஆ, உன்னை கட்டிட்டாலும் விழுந்துட்டேன். நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால
நாய்க்கர் தோட்டத்துக்கு
பேசாத கண்ணால என்னடி அம்மா பண்ண வாட்டத்துக்கு.
பாடுற வாட்டத்துக்கு
மாமா நான் எப்படி ஆடுறேன், நீ ஏன் மாமா இப்படி பண்ற? நீனு நீ சிரிச்சுக்கிட்டு வாசி, முறைக்காத முறைக்காத சொல்ல ஒரு நினைப்பா.
பண்றதுதான் பண்ற, கொஞ்சம் நல்லா தான் பண்ண.
நான் போறேன் முன்னாடி நீ வாயா பின்னால தோட்டத்துக்கு பேசாத கண்ணால என்னடி அம்மா பண்ண
பாடுற வாட்டத்துக்கு
சிரிப்புல சில்லறைக்கு சதுர சந்த மனசுல என் மனசு பதற பவள வாகில தெரிகிற அழக பார்த்ததுமே ஏய் ஆத்தா தரம்
போடுறா. ஏய் ஆத்தா தோரமா வாரியா
நான் பார்த்தா பார்க்காமலே.
போறியா.
தீர்மானம்லாம் பயங்கரமா வைப்பேன். ஆ, ஆனா நான் இப்பெல்லாம் வைக்கிறது இல்லை தீர்மானம்.
ஆஹா, ஏம்மா வைக்கிறது இல்ல?
ஒரு ரசிகர் என் காலை பிடிச்சி இழுத்துட்டாப்புல தீர்மானம் வைக்கும்போது, அதுல இருந்து நான் வைக்கிறது இல்லை.
காலத்தானே பிடிச்சி இழுத்தாப்புல.
வேற ஏதாவது பிடிச்சி இழுத்துருந்தா என் நிலைமை என்ன இருக்கும்? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்,
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நல்லா நான் காத்திருந்தேன்,
ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு, பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை
எத்தனை நல்லா நான் காத்திருந்தேன்.
லலல.
எனக்கு ஈக்குவல் கொடுப்பாரா?
என்னம்மா
நான் எப்படி சுறுசுறுப்பா பண்றேன் அது மாதிரி அவர் சுறுசுறுப்பா பண்ணுவாரா?
நீ நீ எப்படி சுறுசுறுப்பா அண்ணாலும் அவர் நல்லா கொடுப்பாருமா.
வளையல் கடை நாகராஜ அண்ணா அவர்கள் எனக்கு இரநூறுவா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அன்பளிப்பு கொடுத்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கண்ணா.
வளையல் கடை நாகராஜா அண்ணா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்கார். நன்றி நன்றினே.
ஏன் என் புருஷனுக்கு கொடுக்காம போறீங்க?
புருஷன் கல்யாணம் பண்ணாதான் புருஷன், இப்போ வந்து லவ்வர் தான்.
புருஷன் முகரக்கட்டை பிடிக்கல போல. ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையில மையெழுதி மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா. மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா. பூங்குயில ஏய் கேதக்கார வீட்டுக்கு வரல.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் காத்திருந்தே.
ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையில மையெழுதி மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா. மை உருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேனம்மா. பூங்குயிலே
பூங்குயிலே
நீ என்ன பல மாடலை பாடிக்கிட்டு உங்க ஒப்பம் சிரியான்னு சொல்லியிருக்கனா இல்லையா? எப்படி அவனையெல்லாம் கல்யாணம் கட்ட மனசு வரும்? என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? கீழே ஆட்டணும், அப்பதான் நீ சிரிப்ப. கைய நீட்டி
பச்சை கொத்தி
கணவனோட பேரு
பேரெழுதி
லலா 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 லலா.
லா லா லா.